أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
நம்ம குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்கிறோம், அவங்க கேட்கலங்கிறப்ப அவங்கள திருப்பி அடிக்கலாமா? மார்க்கத்தில் எந்த மாதிரி சொல்கிறாங்க?
கண்டிக்கிறது. ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், பெண் பிள்ளைகளை கண்டிக்கலாமா தவறு செய்கின்ற பொழுது? மௌலவி கமாலுதீன் மதனி அவர்கள் சொன்னது போன்று பிள்ளை வளர்ப்புக்கு எங்களுக்கு ஐரோப்பிய கலாச்சாரம் படிப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களோட கலாச்சாரத்தை வந்து பிள்ளையை தொடக்கூடாது வளர்ப்புல. ஏன்னா அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் என்ன செஞ்சிருமா, அது ஒரு எஃபெக்டை ஏற்படுத்தி விடும், பாதிப்பை ஏற்படுத்தி பிற்காலத்தில் பெரிய விளைவுகள் எல்லாம் என்ன செய்யுமா, அதை ஏற்படுத்துமாம் என்று ஒரு தூர பார்வையில் என்ன செய்யறாங்க சொல்கிறார்கள். அதனால வந்து ஆசிரியர்களுக்கு மாணவர் சிஸ்டங்கள் பாடசாலையில் அந்த இந்த கம்பு கொண்டு போறது அதுக்கெல்லாம் பெரிய லோவெல்லாம் என்ன செய்து இருக்கிறது. ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளை அடித்து கண்டித்தல் அவர்களுடைய தர்பியா முறையில் ஒன்று. அடித்து கண்டித்தல் என்பது அவர்களது தர்பியா முறையில் உண்டு. அந்த ஐரோப்பிய கல்ச்சரை வந்து அந்த சிஸ்டத்தை அப்ளை பண்றவங்களும் தனியாக அடிக்கத்தான் செய்யறாங்க. இவனை அடிக்காட்டி சரி வராதுன்றது அவங்களுக்கு தனியே உள்ள முடியும். பப்ளிக்கா என்ன செய்ய மாட்டாங்க, பிள்ளைகள் அப்படி வளர்க்கணும். இந்த மாதிரி சைக்காலஜியை பேசுற எல்லாருமே கன்ஃபார்மா என்னது, வீட்டுல அடிதான் உங்களுக்கு. வீட்டுல அடி, மனைவியே இவன் பொறுக்காம அடிச்சிடறான், பிள்ளைக்கு என்ன செய்வான்? அப்ப அதனால அடி என்பது கண்டித்தல் என்பது இஸ்லாம் சொல்லத்தான் செய்கிறது. 7 வயதுல தொலை பழக்குங்கள், இல்லாத விட்டா 10 வயசுல என்ன அடிங்கன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் அந்த அடி, அந்த தண்டனை அவனுடைய கௌரவத்தை பாதிக்காத அமைப்புல, மக்கள் மன்றத்துல போய் அவனை கேவலப்படுத்துகிற அமைப்புல இல்லாமல் ஒரு அழகான முறை, அதை வந்து அப்ரோச் பண்றதுக்கு ஒரு அழகான முறை இருக்கிறது. அதை மட்டும்தான் நம்ம நடைமுறைப்படுத்தணும். இன்றைக்கு சில பெற்றோர்கள் வந்து மிருகத்தனமா என்ன செய்வாங்க, குழந்தைகளை கடிப்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த குழந்தைக்கு எந்த விதமான ஃப்ரீடமும் கொடுக்காம அந்த குழந்தையுடைய எல்லா விஷயத்திலையும் இன்வால்வ் ஆகிறத பார்க்கிறோம். அவனுக்குரிய, அவனோட சின்ன வயசுக்குரிய சந்தோஷம், அவனோட சின்ன வயசுக்குரிய துக்கம், அவனோட சின்ன வயசுக்குரிய எல்லாம் இருக்கும். அதுல இவர் பெரிய லெவல்ல தான் என்ன செய்வாரு, சிந்திச்சு அந்த பிள்ளைகளை வந்து மென்டலி ரீதியாக எஃபெக்ட் பண்ற அளவுல நடந்து கொள்வான். அப்படி இல்லாமல் அந்த அடியின் பின்னால் அவனுக்கு திருந்தி வார அமைப்பு என்ன செய்யணும் இருக்கணும். அடிக்கு பழக்கிடக்கூடாது. பெரும்பாலும் என்னது, அந்த பெரம்போடு கையில வச்சுட்டீங்களா இந்த மாதிரி அப்படி என்று சொல்றதுக்கு தான் அந்த பெரம்பு இருக்கணும். அதை டச் பண்ணக்கூடாது. என்றைக்கு நீங்க டச் பண்ணி தொடர்ந்து அடிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவுதான். 40 முறை திருடியவன் 41 முறை கைது மாதிரி தான். ஏன் அவன் பழகிடுவான். 40 முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்து 41 முறை அவனுக்கு அது ஜெயிலுன்றது சாதாரண ஒரு அம்சமா மாறுற மாதிரி. நீங்க தொடர்ந்து எடுத்ததுக்கெல்லாம் கம்பெடுத்தீங்கன்னு வைங்களேன், பாப்பா இப்ப இதுதான் எடுப்பாருன்னு அவனுக்கு தெரியுது, இவ்வளவுதான் அடி விழுமுன்னு தெரியும். மேக்சிமமா அடிச்சா அது பூரா மினிமமெல்லாம் என்ன செய்யும், சிம்பிளாக மாறிடும். கண்டித்தல் இஸ்லாத்துல உள்ளது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் இமாம் புகாரியுடைய அதபுல் முஃப்ரத், இமாம் புகாரியுடைய அதபுல் முஃப்ரத் என்ற நூலை எடுத்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு கண்டித்தல் சம்பந்தமா தனியான ஒரு பாடமே என்ன செய்கிறது வருகிறது. அதுல வந்து இப்னு உமர்லாம் கண்டிச்சது, ஏனைய பிள்ளைகளை வந்து மற்றவர்கள்லாம் கண்டித்தது, இப்படி நிறைய செய்திகள். ஒரு செய்தியை நான் பார்த்தேன். ஒரு நபித்தோழர் வந்து என்னது, ஒரு ஒரு ஹரத்துடைய எல்லையில வச்சு என்ன செய்யறாங்க, 4 பிள்ளைகள் 4-5 பிள்ளைகள் ஈந்துட்டு ஒரு புறாவை பிடிச்சிட்டாங்க. ஹரத்துல எல்லையில என்ன செய்யக்கூடாது, பிடிக்கக்கூடாது. பிடிச்சிட்டு கூட அந்த நபித்தோட உள்ளுக்கு வர, அந்த பேர் எனக்கு இப்ப ஞாபகத்துக்கு வரல, உள்ளுக்கு வராரு. இவங்க எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து அந்த புறாவை எடுத்து அவரை மகன் கையில கொடுத்து ஓடிட்டாங்க மற்றவங்க எல்லாம். அப்ப அவரு தெரியும், அவர் வச்சுட்டு இருக்கிறாரு. வாப்ப வந்தோடனே என்ன செய்யறாரு, நம்ம பலமே எங்க அடிப்போம், ஒரு அடி விளங்கிட்டா அங்க ஒரு அடி என்ன செஞ்சிடறாரு, போட்டுடுறாரு. அவருக்கு அடிச்சவங்க உனக்கு தெரியாத இதை பிடிக்க கூடாதுன்றது. அப்பதான் அந்த பிள்ளைக்கு விளங்குது என்ன, நம்மளோட கையில தந்துட்டு ஓடுனது இதுக்கு தானன்றது விளங்குது. அப்ப இது இருக்கணும். ஆனா சாதாரண இதுல தட்டினாருன்னு வருது இல்லை, அடிச்சாருண்டு. நம்ம அடிக்கிற அடி எப்படி, அவன் திருப்பி மீளாத அடி தானே செய்வோம். இங்க அடி அப்படி இருக்கக்கூடாது. கண்டித்தல் என்பது நம்ம அடி வந்து நடக்கத்தான் செய்யும், அடிக்கத்தான் செய்வோம். ஆனால் கண்டித்தல் என்பது எல்லை மீறி அவனது அந்த அதாவது இளமை பருவத்தை தாண்டி அமையக்கூடாது. ஆனா எங்களுடைய நிறைய பேருடைய சிஸ்டம் என்னன்னு சொன்னால், அதாவது அட்டியை வந்து ஒரு கோபத்துல என்ன செய்வாங்க, எப்ளை பண்ணுவாங்க. கோபத்தை தனித்த பின்னால் ரெண்டு அடி அடிங்க, அது தர்பியாவுக்கான அடி. கோபத்துல அடிச்சீங்கன்னு சொன்னால் உங்களோட ஆத்திரத்தை தீர்ப்பதற்கான அடி. அப்படி என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. இன்னொரு பிரச்சனைடா, நீங்க நிதானமாக தண்டிச்சீங்கன்னு சொன்னால் நீங்க வந்து மன்னிப்பு கேட்க மாட்டீங்க குழந்தைகிட்ட. நிதானமா தண்டிச்சீங்கன்னா நான் தண்டிச்ச சரியானது. ஓவரா தண்டிச்சீங்கன்னா திருப்பி அணைச்சி நான் தெரியாம அடிச்சுட்டு அவன்கிட்ட மன்னிச்சிக்க சரியா, அப்படி கோவம் வந்தா அப்படித்தான் அந்த மாதிரிலாம் சொல்லும். என்ன காரணம், அவனுக்கு என்ன விளங்கிடுவான், நீ அடிச்சது பிள்ளைன்னு ஏத்துக்கிட்டான், விளங்கிட்டா, நீ அடிச்சது பிள்ளைன்னு ஏத்துக்கிட்டா நான் ஃபீல் பண்ணுவான். ஆனா நீங்க கோபத்தை விட்டு நிதானமா ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா மன்னிப்பும் கேட்கக்கூடாது. அந்த குழந்தைக்கு நீ அடிச்சனா சரிதான், இதுக்கு பிறகு நடந்தா இப்படித்தான் என்ன செய்யும், நடக்கும். எனவே அடித்தல் தர்பியா முறையில் உண்டு, அடிக்க வேண்டும். ஆனால் அந்த அடித்தலுக்கு பின்னால அவர்களை வளர்க்கின்ற நோக்கமே ஒழிய ஆத்திரங்களை தீர்க்கிற மாதிரியான அடித்தல் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. தான் சொல்றேன்.